வணக்கம். தாயக நேரம் காலை எட்டு மணி. இது Mission Tamil காணொலி சேவையின் செய்திகள். செய்தி தொகுப்பு Mission Tamil செய்தி பிரிவு. செய்திகளை வாசிப்பவர்கள் நிலக்சனா செல்வராஜா மற்றும் நீக்லாஸ் குறிஞ்சிகன்.
தலைப்புச் செய்திகள். ஈரான் விவகாரத்தில் சிக்கிக் கொண்ட ஸ்ரீலங்கா, அமெரிக்கா கடும் அதிருப்தி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் வெளியாகியுள்ள அதிர்ச்சி தகவல். ஸ்ரீலங்காவின் திட்டம் தவிடுபொடி, மீண்டும் எழுந்துள்ள நெருக்கடி நிலைமை. பாலஸ்தீனத்துக்கு எதிராக களமிறங்கிய அமெரிக்கா, ஐநாவில் விதிக்கப்பட்ட தடை. இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள வாசுகி பாம்பால் பெரும் பரபரப்பு. தமிழர் தாயகத்தில் பொது வாக்கெடுப்பு முன்னெடுக்கப்படும் நகர்வு.
இனி விரிவான செய்திகள். தொடர்வது தாயக மற்றும் ஸ்ரீலங்கா செய்திகள். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசின் ஸ்ரீலங்காவுக்கு பயணம் மேற்கொள்ளவுள்ள நிலையில் ஸ்ரீலங்கா சர்வதேச நாடுகளின் உளவு அமைப்புகளின் கடும் கண்காணிப்புக்குள் வந்துள்ளது என்று சர்வதேச ஊடகங்கள் கூறுகின்றன. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போர் பதற்றம் அதிகரித்திருக்கிறது. கடந்த முதலாம் தேதி சிரிய தலைநகரில் உள்ள ஈரானிய தூதரகம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை அடுத்து இரு நாடுகளுக்கும் இடையில் முறுகல் நிலைமை ஆரம்பித்திருந்தது. கடந்த வாரம் இஸ்ரேல் மீது முன்னூறுக்கும் மேற்பட்ட எறிகணைகள் மற்றும் ஆளில்லா விமானங்கள் மூலம் தாக்குதலை நடத்தியிருந்தது. அதன் பின்னர் இஸ்ரேல் ஈரானின் எல்லைக்குள் ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருந்தது. ஈரானின் அணு உலைகள் உள்ள பிராந்தியத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என்று அறிய முடிகிறது. ஈரானிய ஏவுகணை தாக்குதலுக்கு பலத்த பதிலடி கொடுக்க வேண்டாம் என்று இஸ்ரேலின் மேற்கத்திய நட்பு நாடுகள், குறிப்பாக அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் ஆகிய வலியுறுத்தியிருந்த நிலையில் இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளது இஸ்ரேல். அந்த பிராந்தியத்தில் போர் எப்போது வேண்டுமானாலும் ஆரம்பிக்கலாம் என்ற பதற்ற நிலைமை தற்போது ஏற்பட்டிருக்கிறது. சர்வதேச நாடுகளின் கவனம் அங்கு திரும்பியிருக்கும் நிலையில் ஈரானின் ஜனாதிபதி ஸ்ரீலங்காவுக்கு பயணம் மேற்கொள்கின்றார். இது இஸ்ரேலின் மொசாட் மற்றும் அமெரிக்காவின் எஃப் பி ஐ உளவு அமைப்புகளால் உன்னிப்பாக அவதானிக்கப்படுகிறது. உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்ட ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொள்வதற்காகவே ஈரானிய ஜனாதிபதி ஸ்ரீலங்கா வருகின்றார். ஈரான் ஜனாதிபதியின் ஸ்ரீலங்கா பயணம் அமெரிக்காவை அதிருப்திக்குள்ளாக்கியுள்ளது என்று தெரிகின்றது. ராஜதந்திர மட்டத்தில் இது தொடர்பில் ஸ்ரீலங்காவுக்கு அமெரிக்கா அறிவுறுத்தியுள்ளது என்று தகவல் வெளியாகியிருக்கின்றது.
ஸ்ரீலங்காவில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடத்தப்பட்ட உயிர்த்த ஞாயிறு தின பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான புதிய விவரங்களை ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு கொழும்பு ஆயர் இல்லத்தின் பேச்சாளர் அருட்தந்தை சிறில் காமினி பெர்னாண்டோ வழங்கியுள்ளார். நேற்று முன்தினம் ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வாக்குமூலம் வழங்கச் சென்ற கொழும்பு ஆயர் இல்லத்தின் பேச்சாளர் அருட்தந்தை சிறில் காமினி பெர்னாண்டோ நேற்று கொழும்பில் ஊடகங்களை சந்தித்தார். இந்த பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் இதுவரை வெளிவராத எட்டு விடயங்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு தகவல் வழங்கியுள்ளேன் என்று அவர் ஊடக சந்திப்பில் தெரிவித்தார். இதுவரை வெளியாகாத பல தகவல்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கையளிக்கப்பட்டுள்ளன.
ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதிக்கு அனுப்பிய கடிதம் ஒன்றின் பிரதியும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கையளிக்கப்பட்டுள்ளது. அதில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்கள் தொடர்பாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்படுமாயின் இந்த தாக்குதலின் பின்னணியில் உள்ளவர்கள் வெளிப்படுத்தப்படுவார்கள் என்றும் ஸ்ரீல் காமினி பெர்னாண்டோ குறிப்பிட்டார். ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் எவ்வகையான கேள்விகள் எழுப்பப்பட்டன என்று ஸ்ரீல் காமினி பெர்னாண்டோவிடம் ஊடகவியலாளர்கள் கேட்டபோது சவால் மிக்க கேள்விகள் எவையும் கேட்கப்படவில்லை என்று அவர் பதிலளித்தார்.
ஸ்ரீலங்காவில் மாரடைப்பால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை சடுதியாக அதிகரித்துள்ளது. மக்கள் தற்போது உட்கொள்ளும் உணவுகள் மற்றும் அவர்களின் நடத்தை கோலங்களே இதற்கு பிரதான காரணம் என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். இது தொடர்பாக கருத்து தெரிவித்த தொற்றா நோய்கள் தொடர்பான விசேட மருத்துவ நிபுணர் செரில் பாலசூரிய, மக்களின் வாழ்க்கை முறையில் ஏற்பட்டுள்ள மாற்றமே மாரடைப்புக்கு பிரதான காரணம் என்று குறிப்பிட்டார். இளவயதினரும் மாரடைப்புக்குள்ளாகி உயிரிழக்கின்றமை அதிக கவனம் செலுத்த வேண்டிய விடயம் என்றும் செரில் பாலசூரிய தெரிவித்தார். அதேவேளை யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பதினைந்து வயது சிறுவன் ஒருவர் அண்மையில் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்திருந்தமை மக்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் கவலையையும் ஏற்படுத்தியிருந்தது. யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் தரம் பத்தில் கற்கும் இந்த மாணவன் கடந்த பதினாறாம் தேதி உயிரிழந்திருந்தார். வீட்டில் நினைவிழந்த மாணவன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது அவர் மாரடைப்பால் உயிரிழந்தமை உறுதிப்படுத்தப்பட்டது என்று உறவினர்கள் தெரிவித்தனர். ஐக்கிய நாடுகள் போன்ற உலக கட்டமைப்புகளுடன் எமது நிலையை அவர்கள் புரிந்து கொள்ளவும், இனிவரும் காலங்களில் இலங்கையின் வடக்கு கிழக்கில் பொதுமக்கள் வாக்கெடுப்பை ஐக்கிய நாடுகள் சபை நிகழ்த்தவும், எமது உள்நாட்டு மற்றும் புலம்பெயர் தமிழ் மக்கள் எமது நிலை பற்றிய ஒரு கைநூலை கொண்டிருக்கவும் ஏதுவாக இலங்கையில் கட்டமைத்த இனவழிப்பும் தமிழ் மக்களின் இன சுத்திகரிப்பு நூலை வெளியிட்டுள்ளோம் என தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி வி விக்னேஸ்வரன் கருத்து வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: பொது வாக்கெடுப்பை தாமதமின்றி இயற்றுதல் அவசியம். ஏற்கனவே தமிழர்களின் வடக்கு கிழக்கு பாரம்பரிய இடங்கள் பல பறிபோய் வேற்றினத்தவர்கள் அங்கு குடிகொண்டுள்ளார்கள். இங்கு நடக்கும் அரசு மற்றும் அரசு சார்பு படைகள் மற்றும் வேற்றினத்தவர்களின் நடவடிக்கைகளினால் நமது மக்கள் பலர் வெளிநாடுகளில் தஞ்சமடைந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியே போனால் வாக்களிக்க தமிழ் மக்கள் இவ்விரு மாகாணங்களிலும் மிகவும் குறைந்து விடுவார்கள். இலங்கையை பொறுத்தவரையில் நம் நாடு வங்குரோத்து நிலையை அண்டி தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. எம்மை பற்றியும் எமது பிரச்சினைகள் பற்றியும் மத்திய அரசாங்கம் பட்டும் படாமலேயே கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்காவின் சர்வதேச கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் தோல்வியில் முடிவடைந்துள்ள நிலையில் கடன் மறுசீரமைப்பு கலந்துரையாடல்களுக்கு ஆதரவளிக்க தயார் என்று சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. கொள்கை ரீதியில் தற்காலிக உடன்பாட்டை எட்டிய பின்னர் முறையான மதிப்பீட்டை வழங்க முடியும் என்று சர்வதேச நாணய நிதியத்தின் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். சுமார் பன்னிரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர் கடனை மறுசீரமைப்பது தொடர்பாக சர்வதேச கடனீட்டு பத்திரதாரர்களுடன் உடன்பாட்டை எட்ட முடியாது ஸ்ரீலங்கா தடுமாறி வருகின்றது.
இந்த தாமதம் சர்வதேச நாணய நிதியத்தின் மூன்றாவது கடன் தொகையான இரண்டு புள்ளி ஒன்பது பில்லியன் டாலரை எதிர்வரும் ஜூன் மாதம் பெறுவதை சிக்கலாக்கும். சர்வதேச நாணய நிதியத்தின் மூன்றாவது கடன் தொகை பெறுவதில் தாமதம் ஏற்பட்டால் ஸ்ரீலங்கா தற்போது பேணி வரும் நிலைமை மோசமாகி பொருளாதார நெருக்கடிகள் மீண்டும் எழும் என்ற அச்சம் காணப்படுகின்றது. சர்வதேச கடனீட்டு பத்திரதாரர்கள் திட்டத்தின் அடிப்படை அளவுருக்கள் நாணய நிதியத்தின் திட்ட உள்ளடக்கத்துடன் பொருந்தவில்லை என்பது பிரதான முட்டுக்கட்டையாக உள்ளது என்று ஸ்ரீலங்கா அரசாங்கம் கூறுகின்றது. இந்த நிலையில் ஸ்ரீலங்காவிற்கு சர்வதேச நாணய நிதியம் ஆதரவு கரம் நீட்டியுள்ளது. இரு தரப்பினரும் தங்கள் கலந்துரையாடல்களை விரைவாக தொடர நாம் ஊக்குவிக்கின்றோம் என்று சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது.
இதுவரை நேரமும் தாயக மற்றும் ஸ்ரீலங்கா செய்திகளை கேட்டீர்கள். இனி தொடர்வது இந்திய செய்திகள்.
இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட படிம பொருள் மிக நீண்ட பாம்பொன்றினுடையதாக இருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியாகியுள்ளன. நிலக்கரி சுரங்கம் ஒன்றின் அருகே மேற்கொள்ளப்பட்ட இந்த ஆய்வில் பூமிக்கு அடியில் மிக நீளமான உயிரினம் ஒன்றின் படிமங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தன. இது ஒரு முதலை இனமாக இருக்கலாம் என்று முதலில் கருதப்பட்ட நிலையில் இந்த படிமங்கள் தொடர்பாக இந்தியாவின் உத்தரகாண்ட மாநிலத்தில் உள்ள விஞ்ஞானிகள் ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தனர். ஆய்வுகளின் அடிப்படையில் இது ஒரு பாம்பு இனத்தின் படிமங்கள் என்பது கண்டறியப்பட்டுள்ளது. இந்த பாம்பு இனத்துக்கு வாசுகி இண்டிகஸ் என்று ஆய்வாளர்கள் பெயரிட்டுள்ளனர். இந்த பாம்பு இனம் நாற்பத்தி ஏழு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் சதுப்பு நிலத்தில் வாழ்ந்துள்ளது என்றும் இதன் நீளம் முப்பத்தி ஆறு அடி முதல் ஐம்பது அடியாக காணப்பட்டிருக்கலாம் என்றும் ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். கண்டுபிடிக்கப்பட்டுள்ள படிமம் நாற்பத்தி இரண்டு அடி நீளம் கொண்ட பாம்பினுடையதாக இருக்கலாம் என்றும் இதன் எடை ஆயிரம் கிலோகிராமாக காணப்பட்டிருக்கலாம் என்றும் கூறப்படுகின்றது. அதேவேளை தற்போது உயிருடன் உள்ள மிகப்பெரிய பாம்பு இனம் ஆசியாவின் முப்பத்தி மூன்று அடி நீளமுள்ள ரெட்டிகுலேட்டட் மலைப்பாம்பாகும். தொழிலதிபரும் டெஸ்லா தலைமைச் செயல் அதிகாரியுமான எலான் மஸ்க் இன்று இந்தியா வர இருந்த நிலையில் அவரது பயணம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. டெஸ்லா பணிகள் காரணமாக இந்த பயணம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது என்றும் ஆண்டின் பிற்பகுதியில் இந்தியா வர திட்டமிடப்பட்டுள்ளது என்றும் எலான் மஸ்க் தனது எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். எலான் மஸ்க் இந்த பயணத்தில் இந்திய பிரதமர் மோடியை சந்தித்து இந்தியாவில் டெஸ்லா கார் தொழிற்சாலை அமைப்பது தொடர்பாக பேச்சு நடத்தவிருந்தார். தற்போது இந்தியாவில் தேர்தல் களம் சூடு பிடித்திருக்கும் நிலையில் எலான் மஸ்கின் பயணம் பிரதமர் நரேந்திர மோடியின் தேர்தல் பரப்புரைக்கு சாதகமாக அமைந்துவிடலாம் என்பதனாலேயே இந்த பயணம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது என்றும் கூறப்படுகின்றது.
இதுவரை நீங்கள் கேட்டவை இந்திய செய்திகள். இனி தொடர்வது சர்வதேச செய்திகள்.
பாரம்பரிய முறைப்படி கிரேக்கத்தில் ஏற்றப்பட்ட ஒலிம்பிக் தீபம் அங்கிருந்து நீண்ட பயணங்களுக்கு பின்னர் பிரான்சிற்கு வந்து சேரவுள்ளது.
கிரேக்கத்தில் ஒலிம்பிக் போட்டிகளின் பிறப்பிடமாகிய ஒலிம்பியாவில் கடந்த பதினாறாம் திகதி செவ்வாய்க்கிழமை தீபத்தை முறைப்படி ஏற்றி வைக்கின்ற உத்தியோகபூர்வ வைபவம் இடம்பெற்றது. ஒலிம்பியாவில் இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஹேரா ஆலயத்தின் எச்சங்கள் காணப்படும் இடத்தில் தீபத்தை ஒளிமூட்டி ஒளிரச் செய்கின்ற நிகழ்விற்கு சர்வதேச ஒலிம்பிக் குழுவின் தலைவர் தோமஸ் பாக் தலைமை வகித்திருந்தார். ஒலிம்பிக் ஜோதி கிரேக்க நாட்டில் பதினோரு தினங்கள் சுமார் ஐயாயிரம் கிலோமீட்டர்கள் தூரத்திற்கு அறுநூறு வீரர்களால் சுமந்து செல்லப்படவுள்ளது. பிரான்சில் இன்னமும் எஞ்சியுள்ள இரும்பு மற்றும் மரத்திலான பேலம் எனப்படுகின்ற பண்டை பாய்மர கப்பலில் ஏப்ரல் இருபத்தி ஏழாம் திகதி ஏற்றி வரப்படவுள்ள தீபச்சுடர் எதிர்வரும் மே எட்டாம் திகதி தென்பகுதி துறைமுக நகரமான மார்ச்சையை வந்தடையும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அங்கு தீபத்தை வரவேற்கும் நிகழ்வில் முக்கிய அரசியல் பிரமுகர்கள் உட்பட சுமார் ஒன்றரை லட்சம் பேர் திரள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மார்ச்சையை வந்தடையும் தீபச்சுடர் அங்கிருந்து பிரான்சின் பெருநில பரப்பிலும் கடல் கடந்த நிர்வாக தீவுகளிலும் சுமார் பன்னீராயிரம் கிலோமீட்டர்கள் தூரத்திற்கு அஞ்சல் ஓட்டத்தின் மூலம் எடுத்துச் செல்லப்படும். இந்த நீண்ட பயணத்தின் சுமார் நானூறு நகரங்கள் மற்றும் உல்லாச பயண மையங்களூடாக தீப்பந்தம் சுமந்து செல்லப்படவுள்ளது. கடைசியாக ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி ஒலிம்பிக் போட்டிகளின் தொடக்க விழா திட்டமிடப்பட்டுள்ள பாரிஸ் நகரின் மையத்தை அது வந்தடையும்.
பாலஸ்தீனத்தை ஐக்கிய நாடுகள் சபையின் முழுமையான உறுப்பு நாடாக்கும் தீர்மானத்தை தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி அமெரிக்கா ரத்து செய்துள்ளது. நூற்றி தொன்னூற்றி மூன்று உறுப்பு நாடுகளை கொண்ட ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் பலஸ்தீனத்தை இணைப்பதற்கான வரைவு தீர்மானம் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் கொண்டுவரப்பட்டது. அல்ஜீரியாவால் கொண்டுவரப்பட்ட இந்த தீர்மானத்துக்கு ஆதரவாக சபையின் பதினைந்து உறுப்பு நாடுகளில் பன்னிரண்டு நாடுகள் வாக்களித்தன. பிரிட்டனும் சுவிட்சர்லாந்தும் வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளவில்லை. இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தால் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையின் நூற்றி தொன்னூற்றி நான்காவது உறுப்பு நாடாக பாலஸ்தீனம் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும். ஆயினும் இந்த தீர்மானத்தை தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி ரத்து செய்துள்ளது அமெரிக்கா. இது தொடர்பாக கருத்து தெரிவித்த ஐநாவுக்கான அமெரிக்க துணை தூதுவர் ரோபர்ட் வூட், இஸ்ரேலும் பாலஸ்தீனமும் ஒன்றையொன்று அங்கீகரித்துக் கொண்டு தனித்தனி சுதந்திர நாடுகளாக செயற்படும் இரட்டை தேச தீர்வு ஒன்றுதான் பாலஸ்தீன பிரச்சினைக்கு தீர்வு என்பதில் அமெரிக்கா உறுதியாக உள்ளது என்று தெரிவித்தார். தற்போது ஐநா பொதுச்சபையின் பாலஸ்தீன பார்வையாளராகவே இருக்கிறது. பொதுச்சபை நிகழ்வுகளில் பாலஸ்தீனம் பங்கேற்றாலும் வாக்கெடுப்பில் பங்கேற்க முடியாது. கனடாவுக்கு விருந்தினர் விசாவில் செல்லும் இலங்கை தமிழர்களின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த வருடம் முதல் இந்த வருடத்தின் முதற் பகுதி வரையில் பெருந்தொகையான இலங்கையர்கள் கனடாவுக்கு விருந்தினர் விசாவில் சென்றுள்ளனர். எனினும் அண்மை கால தரவுகளின்படி விருந்தினர் விசாவில் செல்வோரின் எண்ணிக்கையில் மிகப்பெரிய வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கனடாவில் விருந்தினர் விசா தொடர்பில் எந்தவித மாற்றமும் ஏற்படுத்தப்படவில்லை. தொடர்ந்தும் அந்த நடைமுறை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. ஆனாலும் ஏற்கனவே கனடா சென்றவர்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களின் அடிப்படையில் புதிதாக செல்ல தமிழர்கள் அச்சப்படுகின்றனர். கனடாவில் வேலை வாய்ப்பின்மை, வாடகை வீடுகளை பெற்றுக்கொள்வதில் ஏற்பட்டுள்ள பிரச்சினை என்பன இவற்றில் முக்கியமானவையாகும். பல கோடிகளை செலவு செய்து கனடா சென்ற தமிழர்கள் அங்கு வாழ முடியாது என்பதை உணர்ந்த நிலையில் மீண்டும் இலங்கை திரும்பியுள்ளனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஈரான் விவகாரத்தில் சிக்கிக்கொண்ட ஸ்ரீலங்கா, அமெரிக்கா கடும் அதிருப்தி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் வெளியாகியுள்ள அதிர்ச்சி தகவல்கள். ஸ்ரீலங்காவின் திட்டம் தவிடுபொடி, மீண்டும் எழுந்துள்ள நெருக்கடி நிலைமை. பாலஸ்தீனத்துக்கு எதிராக களமிறங்கிய அமெரிக்கா, ஐநாவில் விதிக்கப்பட்ட தடை. இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள வாசுகி பாம்பால் பெரும் பரபரப்பு. தமிழர் தாயகத்தில் பொது வாக்கெடுப்பு முன்னெடுக்கப்படும் நகர்வு. இத்துடன் மிஷன் தமிழின் செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் மற்றொரு செய்தி அறிக்கையில் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.